ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினாலாவது வசனம். சித்திர தையலாடை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்ட கொண்டு வரப்படுவாள். சித்திர தையலாடை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து செல்லப்படுகிற ஒரு மணவாட்டியாக இன்றைக்கு நீங்களும் நானும் இருக்கிறோம். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களும் மணவாட்டியாய் இருக்கிறோம். எனவேதான் மணவாட்டியினுடைய அழகிலே ராஜா பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். அந்த மணவாட்டியினுடைய அழகு எதிலே இருக்கிறதாம்? சித்திர தையலாடையிலே இருக்கலாம். சித்திர தையலாடையிலே இருக்கிறதாம். இந்த சித்திர தையலாடையை ஐயோ அதை நாம் செய்வதற்கு அந்த ஊசியானது அந்த துணியை என்ன செய்கிறது? ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணுவதற்கு அந்த ஊசி நுழைந்து நுழைந்து பக்கம் பக்கமாக அது எப்படி அந்த அந்த ஆடையினுடைய வெளியே பார்க்கும் பொழுது அந்த ஆடை அழகாக தெரியும். அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்குள்ள சாரியோ சட்டைகளையோ அந்த ட்ரெஸ்ஸை நம்ம பார்க்கிற பொழுது மிகவும் அழகாக தெரியும். ஆனால் அந்த எம்ப்ராய்டிங் பண்ணுவதற்கு அந்த ஆடை எப்படி விட்டு கொடுக்கிறது, அந்த ஊசியினுடைய எத்தனை குத்துத குத்துகிற அந்த காரியத்தை அந்த ஆடை தாங்கி கொள்ளுகிறது. அது தாங்கி கொண்டது நிமித்தமாக தான் அந்த சித்திர தையல் ஆடை வெளியே அழகாக தெரிகிறது. இன்றைக்கு தேவ ஜனமே, மணவாளன் வருகிறதற்கு காத்திருக்கிற மணவாட்டியாகிய நாம் சித்திர தையலாடை அணிந்தவர்களாய் இருக்க வேண்டும். நாம் இந்த வாரத்திலே பார்த்தோம், ரூத்தை குறித்து பார்த்தோம், யோசேப்பை குறித்து பார்த்தோம். யோசேப்பு என்ன செய்தான்? பாதாள குழியிலே தன்னை தள்ளின சகோதரர்கள் இதோ ராஜா அதி தேசத்தின் அதிபதி என்று சொல்லி இதோ அவனை தேடி வரும் பொழுது எகிப்துக்கு அவன் தன் சகோதரர்களை மன்னிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அது எவ்வளவு வழி தெரியுமா? நாம் நிறைய வேளைகளை நாம் சொல்லுவது உண்டு, அவர்கள் எனக்கு எவ்வளவு துரோகம் செய்து விட்டார்கள், அவர்கள் என்னை எப்படி பழிவாங்கி விட்டார்கள், நான் எப்படி மன்னிப்பது என்று சொல்லி. ஆனால் யோசேப்பு மன்னித்தான், தன் சகோதரர்களை மன்னித்தான். இதோ அதுதான் சித்திர தையலாடை, அவன் கனிகள் வெளியே தெரிகிறது. ரூத் இதோ புறம்பான ஒரு ஸ்திரீதான், ஒதுக்கப்பட்ட ஒரு இனத்தை சேர்ந்தவள் தான். ஆனாலும் தேவனை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டாள். தன்னுடைய பிறந்த நாள் முதல் இந்த நிமிஷம் வரைக்கும் எதை தெய்வமாக அவள் வணங்கி கொண்டு வந்தாலோ அந்த தெய்வத்தை எல்லாம் தள்ளிவிட்டு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற, கர்த்தாதி கர்த்தாவை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை அவள் அடைந்ததை நாம் பார்க்கிறோம். இது எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு காரியம்? இதோ திடீரென்று வரக்கூடிய ஒரு காரியம் அல்ல. அவர்களுடைய வாழ்க்கை கனி நிறைந்த வாழ்க்கையாயிருக்கிறது. இன்றைக்கு நாமும் மணவாளன் எதிர்கொண்டு காத்திருக்கக்கூடிய நாம், மணவாட்டிகளாகிய இருக்கக்கூடிய உலக ஜனங்களாகிய நாம் சித்திர தையலாடை தரித்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கனிகள் நிறைந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம் கனிகள், நம்முடைய குணங்கள் வெளியே தெரிகிறதாய் நமக்கு இருக்க வேண்டும். யோசேப்புடைய குணத்தை பார்த்து அவன் சகோதரர்கள் நிச்சயம் ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். ரூத்தினுடைய குணத்தை பார்த்து நகோமியாகிய அவளுடைய மாமி ஆச்சரியப்பட்டிருப்பாள், எப்படி இப்படியெல்லாம் என்று சொல்லி. இதோ நாங்கள் தள்ளின என் சகோதரன் இறந்து விட்டான் என்று சொல்லி, என் சகோதரனை இதோ என் சகோதரன் இறந்து விட்டான் என்று சொல்லி என் தகப்பனாரையே நம்ப வைத்தோமே, அப்படிப்பட்ட அந்த சகோதரன் இன்றைக்கு எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டானே என்று சொல்லி எப்படி அவர்கள் இதோ மனமகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களை பார்த்து ஏளனமாய் தூஷித்து பேசினவர்கள் மத்தியிலே இதோ அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் நம்மை இதோ நம்மை சிட்சித்தது நிமித்தமாக தான் நமக்கு கர்த்தர் இந்த உயர்ந்த நிலையை கொடுத்திருக்கிறார். நாம் கர்த்தரை இறுக பிடித்து கொள்ள முடிந்தது. இன்றைக்கு தேவ ஜனமே, இதோ சகோதரர்கள் புறம்பாக தள்ளினதுனால்தான், கணவர் இறந்ததினால்தான் இதோ ரூத்தும் யோசேப்பும் கர்த்தரை இறுக பிடித்து கொண்டார்கள். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கே என்று சொல்லி அந்த சித்திர தையலாடை அணிந்தவர்களாய் ராஜாவினிடத்தில் வாருங்கள். அப்பொழுது ராஜா உங்கள் அழகில் பிரியப்படுவார். இதோ பரலோக ராஜ்யம் உங்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, சித்திர தையலாடை ஏன் எங்களுக்கு என்று சொல்லி, இவ்வளவு பாடுகளும் உபத்திரவும் ஏன் எங்களுக்கு என்று சொல்லி நாங்கள் கேள்விகள் கேட்காதபடிக்கு, நாங்கள் சித்திர தையலாடை தரித்தவர்களாய் வரும்பொழுதே ராஜா எங்களிடத்திலே பிரியப்படுகிறார் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வர, கனிகளோடு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. கேட்கிற வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையிலே பிரயாசப்படுத்த கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.